வெரி குட் மார்னிங் டு ஆல் ஆஃப் யூ இந்த வாரம் நெக்ஸ்ட் வீக் பூரா நாங்கள் வேர்ல்டு கிளாக்குமா வீக்னு செலிப்ரேட் பண்ண போகிறோம் ஏன் இந்த குளாக்மாவை தனிப்பட்ட முறையாக செலிப்ரேட் பண்ணோன்னா இது வந்து ஒரு செகண்ட் லீடிங் காஸ் ஆஃப் பிளைண்ட்னஸ் அண்ட் இது வந்து ஒரு சைலண்ட் கில்னர் வழி இல்லாமயே கொஞ்சம் கொஞ்சமாக பாரு போய்டுறது ஸோ அதனால இவங்களை இந்த மாதிரி பேஷண்ட்ஸை கண்ணில் பார்வை போல மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குன்னு தெரியாமல் இருக்கிறதுனால இந்த வேர்ல்டு கிளாக்கு மாதிரி வீக்குன்னு எல்லா பக்கமும் ஆல் ஓவர் இந்தியா வேர்ல்டு ஓவர் அதை செலிப்ரேட் பண்ணுறோம் ஸோ தேட் எல்லாருக்கும் நம்ம ரெகுலராக ஐ செக்அப் பண்ணிக்கணும்னு ஒரு அவேர்னஸ் வரணும் இது வந்து மெயின்லி எங்கர் ஏஜ் குரூப்லையும் ரேர்லி வரலாம் பட் மோர் ஆஃப்டர் ஏஜ் ஆஃப் ஃபார்ட்டி அதனால ஃபார்ட்டி ஆன்வர்ட்ஸ் எல்லாரும் ஒன்ஸ் எ இயர் ஐ செக்அப் பண்ணிக்கணும் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிக்கணும் అండ్ ఆఫ్ కోర్స్ ఇట్ క్యాన్ డయబటిస్ డయబటిస్ వాళ్ళకు బ్లాక్ వరలం థైరైడ్ డిసీస్ హై మైనస్ పవర్ అదిమారీ ఇలా స్టీర రాస్ పోడ్వాళ్ళకి బ్లాక్ మా వరలం సో కళ్ళు అడిపట్ట బ్లాక్మ వర ஸோ அதனால நம்ம ரெகுலராக இதை செக்அப் பண்ணிக்கணும் ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லயே இந்த டிசீஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா நம்ம அதுக்கு ட்ராப்ஸ் கொடுத்து ட்ரீட் பண்ணலாம் ப்ளஸ் ஒரு தடவை ட்ராப்ஸ் கொடுத்து அனுப்பிச்சுட்டு அப்புறம் வராமே இருக்க முடியாது இந்த க்ளாக்குமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்வை எடுக்க போறது ஸோ அதனால நம்ம வந்து வருஷத்துக்கு ஆரம்ப ஏர்லி கிளாக்கு மேல வருஷத்துக்கு ரெண்டு தடவை செக் பண்ணால் போதும் அட்வான்ஸ் கிளாக்கு மேல வருஷத்துக்கு மூணு தடவை கூட செக் பண்ணோம் செக் பண்ணச்ச வெறும் ஐ விஷன் பார்வை ப்ரெஷர் அதுக்கப்புறம் ஃபீல் டெஸ்ட்னு பண்ணுவோம் அவளுக்கு வந்து சைடு பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறஞ்சிட்டே பார்வை போயிடும் அதனால அந்த ஃபீல்ட் டெஸ்ட்டில் எவ்வளோ அவங்களோட சைட் பார்வை குறஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு இந்த இப்போ பார்த்த டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் மன்னச்ச அந்த மிஷின்லேயே ப்ரொக்ரெஷன் அனாலிசிஸ்லாம் வரும் அந்த டிசீஸ் ப்ரொக்ரெஸ் ஆயிருக்கு ஜாஸ்தி ஆயிருக்குன்னு காட்டும் அதுக்கு ஏற்றாத்துல நம்ம மெடிசின்ஸ் கொடுத்து அவங்க கண் ப்ரெஷரை லோவா வச்சு அந்த ஆப்டிக் நர்வை வந்து கண்ணோட முக்கியமா மெயின் நர்வ் விஷனுக்கு நர்வ் ஆப்டிக் நர்வை டேமேஜ் ஆகாம டேமேஜ் ஆனாலும் ஸ்லோவா டேமேஜ் ஆற மாதிரி பண்ண முடியும் மெடிசின்ஸ்லயே ஒரு ஸ்டேஜுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம் பட் அதுக்கு இஃபெக்டிவா இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சர்ஜரிஸ் இருக்கு ஒரு டிராபிக் லெக் தான் இருந்தது இப்போ டிராபிக் லெக் மீ ட்யூப் சர்ஜரி மினிமலி இன்வேசிவ் அதையே நிறைய வேரியேஷன்ஸ்லாம் இருக்கு அந்த மூலியமா நம்மளால ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா ஈஸியா ஆபரேஷன் பண்ணி அடுத்த நாளே வேலைக்கு போகலாம் ஒரு வாரத்திலேயே தலை குளிச்சுக்கலாம் சோ அவளுக்கு லீவ் போடதோ பெரிய எந்த ப்ராப்ளமும் இருக்காது பட் அது அது ஒரு அதனால அதுக்கு அது பண்ணிட்டா அதுக்காக செக்அப் பண்ணாம இருக்க முடியாது அது பண்ணிவிட்டு ப்ரெஷர் ஃபீல் டெஸ்ட்லாம் பண்ணி வருஷத்து ரெண்டு வரை பார்த்துட்டே இருக்கணும் ஏதோ ஒரு சமயம் கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கே நம்ம இதோட போகறாதுன்னா திருப்பி மெடிசன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபீஸபிலிட்டி இருக்குது ஸோ நம்ம லைஃப் டைம் இந்த டிசீஸை ஃபாலோ பண்ணோம் எப்படி டயபிட்டிஸ் வந்ததுன்னா ஆரம்ப ஸ்டேஜில் டேப்லெட்டு ஒரு டேப்லெட் ரெண்டு டேப்லெட் மூணு டேப்லெட்டு இன்சுலின் இன்ஜெக்ஷன் அப்படிலாம் போகிறது அது மாதிரி இந்த டிசீஸையும் நம்ம கம்ப்ளீட்டாக ட்ராக் பண்ணி ஃபாலோ பண்ணா நம்மளுக்கு நிறைய பார்வை லைஃப் டைமுக்கு பார்வை காப்பாற்ற முடியும் பட் போன பார்வையை கொண்டு வர முடியாது ஸோ நம்ம தொண்ணூறு பர்சன்ட் பார்வை போய் வந்தேன்னா நம்மளால் அந்த பத்து பர்சன்ட் பார்வை தான் காப்பாற்ற முடியும் வேற எஸ் ஆரம்ப ஸ்டேஜ்லயே வந்துட்டா நம்மளுக்கு அவங்களோட ஃபுல் பார்வையை காப்பாற்ற முடியும் ஸோ இட் பிகம்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் தட் தட் அ டிசீஸ் அஸ் அ சீரியஸ் டிசீஸ் அந்த அவேர்னஸ் வேர்ல்ட் ஓவர் இருக்கணும் அண்ட் எல்லாரும் ரெகுலராக ஐ செக்அப் பண்ணிக்கணும் தேங்க்யூ வீக்கோட சம்பந்தப்பட்ட ஒன் ஒன் ஹோல் வீக் நாங்கள் வந்து பேஷண்ட் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம் அதனால எல்லா கிளாக்குமா பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் லெட்டர்ஸ் அமைச்சிருக்கோம் ஓல்ட் பேஷண்ட்ஸ்க்கு அமைச்சிருக்கோம் அவங்க ஃப்ரீ ஐ செக்அப் பண்ணிக்க முடியும் இந்த வாரம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் கூட வந்து கிளாக்குமா இருக்கிறவங்க செக்அப் பண்ணிக்கலாம் அதுக்கு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் சர்ஜரிஸ்க்குலாம் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம் ஃபேமிலியில் கிளாக்குமா வந்தால் ஃபாதருக்கு கிளாக்குமான்னா அவரோட சன்ஸ் டாட்டர்ஸ் ப்ரதர்ஸ் சிஸ்டர்ஸ்கெலாம் கூட வரலாம் அவங்களுக்குலாம் கூட நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கன்செஷன் கொடுத்து இது பண்ணுறோம் அண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல வந்து ப்ரோக்ராம்ஸ் பப்ளிக் டாக்ஸ் எல்லாம் கொடுக்குறோம் கம்யூனிட்டிஸில் அண்ட் ஓல்ட் ஏஜ் ஹோம்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸில் கேம்ப்ஸ் எல்லாம் பண்ணுறோம் அண்ட் எங்களோட பிஹாவ் அபவுட் டுவெண்ட்டி ஃபைவ் சென்டர்ஸ் அண்ட் அந்த சென்டர்ஸ்லாம் எல்லா இடத்துலையும் இந்த ஹோல் வீக் ஆக்டிவாக க்ளாக்குமா அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டுருக்கோம் இருக்கோம் தேங்க் யூ